இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுக்கிற தவ பாஞ்சாலன் அவர்களுக்கும், இங்கே சிறப்புரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் அண்ணன் sivaji krishnamoorthi அண்ணன் அவர்களையும், இங்கே நேரம் கருதி இரண்டு நிமிடங்களுக்குள் என்னுடைய பேச்சை நிறைவு செய்ய வேண்டும் என்ற ஆசையோடு உங்கள் அத்தனை பேர்களையும் நான் சார்ந்திருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக வாழ்த்தி வரவேற்று என்னுடைய மாலை நேர வணக்கத்தை உங்களுக்கு தெரிவித்து, எனக்கு வாய்ப்பளித்த மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் அண்ணன் கே கே செல்லபாண்டியன் அண்ணன் அவர்களுக்கு நன்றியை கூறி ஒரு செய்தியை மட்டும் கூறி விடைபெற ஆசைப்படுகின்றேன். இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி மக்களுக்கான ஆட்சி, தமிழ் உணர்வுக்கான ஆட்சி. தமிழ்நாட்டுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை நிறைவேற்றியே தீர்வேன் என்று சபதமேற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த நல்லவர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சி அவர் குடும்பத்துக்காக நடக்கவில்லை, நமக்காக, நம் உரிமைக்காக, நம் தமிழுக்காக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய கட்டத்தில் இந்தியாவை உலகெங்கும் எதிர்நோக்குகிறார்கள். சில தினங்களுக்கு முன்னால் பாராளுமன்றத்திற்கு பிரதமர் யாரோ, தளபதி மு க ஸ்டாலின் அவர்களோ என்று கவனிக்கக்கூடிய வகையிலே தமிழ்நாட்டுடைய உரிமைகளை எக்காரணம் கொண்டு விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று போர்க்கொடி உயர்த்தி இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தென் தென் மாநிலத்தில் உள்ள ஏழு ஒன்பது மாவட்ட மாநில முதல்வர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த இந்திய மாநிலமுமே தமிழ்நாட்டை நோக்கி வழிநடத்த வாருங்கள் என்று தளபதியை அழைக்கக்கூடிய அளவுக்கு தரமான ஆட்சி செய்யக்கூடிய தளபதி அவர்களுடைய ஆட்சிதான் அவர் வாழும் காலம் வரை இந்த தமிழகத்திலே இருக்க வேண்டும். அப்போதுதான் தமிழன் தலை நிமிர்ந்து நடக்க முடியும் என்ற இந்த ஒரு கருத்தை உங்களுக்கு தெரிவித்து, இங்க வந்திருக்கிறவங்க எல்லாம் கட்சிக்காரங்க, நிச்சயமா நீங்க எல்லாம் உங்க காலம் பூரா உதயசூரியனை மறக்க மாட்டீங்க. என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஒவ்வொரு நபரும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல எதிர்த்தாப்புல இடது பக்கம் வலது பக்கம்னு சொல்லி குறைந்தது பத்து ஓட்டுகளை நீங்கள் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வாங்க வேண்டும். தலைவருடைய இலக்கு இருநூறு என்பதை நாம் சாதித்து காட்ட வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
அப்பா தலைவர் தளபதி யார்? அப்ப உடனே அதிமுக காரன் கேட்கிறான், உங்களுக்கெல்லாம் தான் அப்பா இருக்காங்கல்ல, நீங்க ஏன் அப்பான்னு கூப்பிடுறீங்கன்னு கேட்கிறான். நாங்க கேட்டோமா, ஏண்டா உனக்கெல்லாம் அம்மா இருக்காங்களே, அப்புறம் ஏன்டா ஜெயலலிதா அம்மான்னு கூப்பிடுறேன்னு கேட்டோமா? ஆனா அப்பான்னு கூப்பிடுறதுக்கான விடயம் என்ன தெரியுமா? அவர் அற்புதமான அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறார். இங்க பெண்களுக்கெல்லாம் தெரியும், கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வாங்குகிறீர்கள். உங்களுடைய பிள்ளைகள் கல்லூரியில படிச்சாங்கன்னா, பையனா இருந்தா தமிழ் புதல்வன் திட்டத்தின் வாயிலாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறார். பெண் குழந்தைகளாக இருந்தால் புதுமை பெண் திட்டத்தின் வாயிலாக ஆயிரம் ரூபாயை தருகிறார்கள். இலவச பயண திட்டத்தை உறுதி செய்திருக்கிறார்கள். இப்படி சாதனைகளை செய்கிற தலைவர் தளபதி அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளை நீங்க நினைச்சு பாருங்க. அம்மா வந்து பிள்ளைகளை தூக்கி இடுப்புல வைப்பாங்க. ஏன்னு கேட்டா, அம்மா ஏன் இடுப்புல வைப்பாங்கன்னா, நான் பார்த்த உலகத்தை நான் பார்த்த உலகத்தை என்னுடைய பிள்ளையும் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அம்மா. அப்பா பிள்ளைகளை தூக்கும்போது தோள்பட்டையில வச்சு தூக்குவார். ஏன்னு கேட்டா, நான் பார்க்காத உலகத்தையும் என் பிள்ளைகள் பார்க்க வேண்டும் என நினைப்பவர் அப்பா. அப்பாவுடைய பாசம் வெளியில் தெரியாது. இழந்த இருந்த தந்தையை இழந்து விட்டு துடிப்பவர்களுக்கு மட்டும்தான் அப்பாவுடைய அருமை தெரியும். அப்படி இன்றைக்கு பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு மாதா மாதம் அவர்களுக்கு பதினெட்டு வயது வருகிற வரைக்கும் இரண்டாயிரம் ரூபாயை தந்து அவர்களை தந்தையாக காத்து கொண்டிருக்கிற தலைவர் தளபதிக்குத்தான் இன்றைக்கு பிறந்த நாள். இவ்வளவு நிதி நெருக்கடியான சூழல், ஆனா மக்களை வஞ்சிக்கவில்லை. மக்களுக்கு இதை காரணத்தை சொல்லல. அம்மா இன்னைக்கு வந்து மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு எங்களால போட முடியல, நிதி கொடுக்கல, அதனால போட முடியல, பஸ்ல இனிமேல் காசு கொடுங்க, எங்களுக்கு நிதி கொடுக்கல அப்படின்னு காரணத்தை சொல்லல. இவ்வளவு சிரமப்படுறோம், மோடி அரசாங்கத்திட்ட இவ்வளவு சிரமப்படுறோம், ஆனா தொடர்ந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுப்போம், தொடர்ந்து இலவச பேருந்து பயணத்துல நீங்க போலாம், தொடர்ந்து இந்த திட்டத்தெல்லாம் இனிமேல் உலக அளவுல யாராலையும் மாற்ற முடியாது. இனி இனி வருகிற காலங்களில் தலைவர் தளபதி வாழ்கிற வரை அவர்தான் முதலமைச்சர். அவர் நூறாண்டுகளை கடந்து வாழ்வார். அப்படி அடிப்படையில் படிப்படியாக வளர்ந்து இதையும் தாண்டி மடிக்கணினி கல்லூரி படிக்கிற மாணவர்களுக்கு இருபது லட்சம் மாணவர்களுக்கு வருடா வருடம் மடிக்கணினியை வழங்கவிருக்கிறார். இப்படி திட்டங்களால் தினம் தினம் நம்மளை காப்பாற்றுவதற்கு தலைவர் தளபதி இருக்கிறார். நாம் அவரை காக்க வேண்டும், திமுகவை காக்க வேண்டும், நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். திருடர்கள் என்றும் நாகரிகம் இல்லாதவர்கள் என்றும் நயவஞ்சகம் செய்த துரோகிகளை அடையாளம் கண்டு நாம் வீழ்த்த வேண்டும். அதிமுக பிஜேபி ரெண்டு ஒண்ணுதான், மோடி எடப்பாடி பழனிசாமி ரெண்டு ஒண்ணுதான். நம்மை ஏமாற்றுவதற்காக மாறு வேடம் போட்டு வருகிறார்கள். இன்றைக்கு தலைவர் தளபதி இந்த இவ்வளவு பிரச்சனை இருக்கு, தலைவர் தளபதி என்ன நடவடிக்கை எடுத்தாருன்னு நீங்க கேட்கலாம். கேரளாவினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் தமிழ்நாட்டிற்கு வருகிறார், தெலுங்கானாவினுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி தமிழ்நாட்டிற்கு வருகிறார், கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா வருகிறார், துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் வருகிறார், மேற்கு வங்காளத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வருகிறார். தலைவர் தளபதி குரல் கொடுப்பதற்காக ஒடிசாவினுடைய முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் வருகிறார். இப்படி இந்தியாவினுடைய தலைவர்கள் அத்துணை பேரும் தலைவர் தளபதி கரம் காட்டுகிற திசையில் உழைப்பதற்காக தமிழ்நாட்டிற்கு வருகிறார்கள். இந்த பிரச்சனையெல்லாம் தலைவர் தளபதி பார்த்துக் கொள்வார், அவருக்கு தெரியும். அவர் வெறும் இருபத்தி மூன்று வயதிலேயே ஓராண்டு காலம் சிறையிலே ரத்தம் சிந்தியவர், அடிப்படையில் படிப்படியாய் வளர்ந்தவர். அவர் பார்த்துக் கொள்வார். நீங்களும் எங்களை பார்த்துக் கொள்ள வேண்டும். உதயசூரியன் சின்னத்தில் என்றைக்கும் நீங்கள் நன்றி உள்ளவர்களாக வாக்களிக்க வேண்டும். அம்மா, நம்ம உதயசூரியனும் தலைவர் தளபதியும் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தால்தான் என்றைக்கும் தமிழ்நாடும் சரி தமிழினமும் சரி உலக அரங்கில் இதே முதலிடத்தில் தொடர்ந்து நீடிக்கும். நூறாண்டுகளை கடந்து தலைவர் தளபதி வாழ வேண்டும். அவர் வாழ்கிற காலம் வரைக்கும் திமுக ஆள வேண்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ம் சேர்மன் வாங்க வாங்க. சரி சரி சரி, நான் சொல்லிடுறேன். மிகுந்த எழுச்சியோடு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி கரம்பக்குடி தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் எழுச்சியோடு நடைபெற்று கொண்டுள்ள இந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்துள்ள அனைவரையும் வரவேற்று சீரோடும் சிறப்போடும் இந்த ஒன்றிய கழகத்தை வழிநடத்தி கொண்டுள்ள ஆற்றல் மிக்க ஒன்றிய கழக செயலாளர் அருமை அண்ணன் தவ பாஞ்சாலன் அவர்களே, இந்த நிகழ்வில் நமக்கெல்லாம் சிறப்புரையாற்ற தலைமை கழகத்தின் சார்பில் நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டிகளெல்லாம் மாண்புமிகு கழகத் தலைவர் தளபதி அவர்களின் எண்ணங்களை, அவருடைய சாதனைகளை பரப்பிக்கொண்டு அவருடைய தேதி கிடைப்பதே மிகுந்த சிரமம். நம்முடைய மாவட்டத்திற்கு இரண்டு தேதிகளை தந்து இங்கே வருகை தந்துள்ள தலைமை கழகத்தின் ஆற்றல் மிக்க பேச்சாளர், அவர் பேசினால் சிரித்து கொண்டே இருக்கலாம், சிரிக்கவும் வைத்து சிந்திக்கவும் வைக்கக்கூடிய சிறப்பான பேச்சாளர் நம்முடைய அருமை அண்ணன் sivaji krishnamoorthi அவர்களை நம்முடைய ஒன்றிய கழகத்தின் சார்பில், மாவட்ட கழகத்தின் சார்பில் வருக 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 என வணங்கி அனைவர் கரவொலியோடு எல்லோரும் கைதட்டி அவரை வரவேற்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள நம்முடைய மாவட்ட கழக துணை செயலாளர் அருமை சகோதரர் கருப்பையா அவர்களே, ஒன்றிய கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் புதுக்கோட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பு தம்பி சாமிநாதன் அவர்களே, நம்முடைய முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் சூசைராஜ் அவர்களே, இந்த நல்ல நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள ஒன்றிய கழகத்தின் நிர்வாகிகள் அண்ணன் மணிக்ளாஸ் அவர்களே, மயில்வாகனன் அவர்களே, ஏ ஆர் லட்சுமணன் அவர்களே, பாட்டாளி மாவட்ட முஸ்லிம் லீக் கட்சியின் மாவட்ட தலைவர், தோழமை இயக்கத்தின் தலைவர் அருமை அண்ணன் அசரப் அலி அவர்களே மற்றும் அண்ணன் வீரப்பன் அவர்களே, மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள் அருமை தம்பி அரங்கநாயகம் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு பட்டி தொட்டிகளெல்லாம் நம்முடைய மாவட்டத்தில் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய மாண்புமிகு சின்னவர் அவர்களால் அரங்கேற்றப்பட்டு நம்முடைய பகுதியில் வலம் வந்து கொண்டுள்ள அன்பு தம்பி தமிழ் டாக் தமிழினியன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் வை முத்துராஜா அவர்களே மற்றும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்று நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேரும் பாதம் தொட்டு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களின் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம், பக்கத்தில் கோயில் விழாவில் பல்வேறு நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றாலும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களின் பிறந்த நாளுக்கு வானக்கண்காட்டில் சிறிய கிராமத்தில் பல்லாயிரக்கணக்கான தாய்மார்களும் பெரியவர்களும் கூடியுள்ளார்கள் என்றால் இதுதான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களின் சாதனைகளுக்கு கிடைத்த வெற்றி என்பதை நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் நன்றியோடு உணர்ந்துள்ளார்கள் என்பதற்கு சான்றுதான் இவ்வளவு பெரிய கூட்டம் இந்த சின்னஞ்சிறு கிராமத்தில். ஆக நம்முடைய ஆட்சி பெண்களுக்கான ஆட்சி. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று உறுதிமொழி ஏற்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னால் சொன்ன வாக்குறுதிகளில், தேர்தல் வாக்குறுதிகளில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிய ஒரே முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி தான் என்பதை நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்துள்ளார்கள். சொன்னார் தேர்தல் அறிக்கையில், கொரோனாவில் வாழ்வாதாரம் இழந்த மக்களுக்கு ரேஷன் அட்டைகளுக்கு நான்காயிரம் ரூபாய் வழங்குவேன் என்று சொன்னார். நாமெல்லாம் வாங்கினோம். வாங்கினோமா இல்லையா? ரெண்டு தவணையா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் வாங்கினோம். அதற்கு பின்னால் நம்முடைய தமிழ்நாட்டு பெண்களுக்கு இந்திய நாட்டிலேயே எங்கும் இல்லாத அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டு பெண்களுக்கு மட்டும் பேருந்தில் இலவச பயணம் என்ற திட்டத்தை சொன்னார். நிறைவேற்றிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். எல்லாம் போயிட்டு இருக்க மாமா பஸ்ஸில் கையை தூக்குங்க, போகாதவங்களே இருக்க முடியாது. ஆக அத்தனை பெண்களும் தமிழ்நாட்டில் இன்னைக்கு கூலி வேலைக்கு போகிற பெண்கள், சித்தாளு வேலைக்கு போகிறவங்கெல்லாம் ஒரு நாள் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா மிச்சம் பண்ணாலும் முப்பது நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை நம்முடைய பெண்கள் மிச்சம் செய்கிற அளவுக்கு நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் அந்த இலவச பயணத்தை தந்தார். அதற்கு பின்னால் கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் நம்முடைய தமிழ்நாட்டு பெண்களுக்கு உரிமை தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாயை ஒரு கோடியே இருபது லட்சம் பெண்களுக்கு அள்ளி தந்த முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதை நாமெல்லாம் மறக்கக்கூடாது. அதற்கு சாட்சிதான் நாங்கள் எப்போதும் பெண்கள் அனைவரும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதிக்கு பின்னால் தான் இருப்போம் என்பதை உங்கள் கைதட்டுகள் சான்றாக உணர் உணர்த்துகிறது. அப்படிப்பட்ட இந்த நிலையில் எப்போது தேர்தல் வந்தாலும் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இருநூறு தொகுதி நிச்சயம் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கை நிர்ணயித்துள்ளார்கள். இருநூறு தொகுதியில் நம்முடைய புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி தான் அதிக வாக்குகளை பெற்ற சட்டமன்ற தொகுதியாக, முதல் வெற்றியை பெற்ற தொகுதியாக நம்முடைய புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி அமைய வேண்டும். அதற்கு நாமெல்லாம் உழைக்க வேண்டும். அப்படி உழைப்பதற்கு உறுதி எடுக்கின்ற நாளாக இந்த நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் பிறந்த நாள் செய்தியாக நாமெல்லாம் அந்த உறுதிமொழியை எடுக்க வேண்டும். நிச்சயம் இருநூறு இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறு தொகுதியை வெற்றி பெறுவோம். அதற்கு உழைப்போம் உழைப்போம் என்று சொல்லி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் இன்னும் நூறாண்டு காலம் நம்முடைய தமிழ்நாட்டையும் இந்திய நாட்டையும் வழிநடத்துவார். அவர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் பொதுக்கூட்ட விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் அவர்களே, வரவேற்புரையாற்றி சிறப்பாக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் ஒன்றிய கழக செயலாளர் தவ பாஞ்சாலன் அவர்களே, மற்றும் இங்கே கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்புரையாற்ற இருக்கின்ற சகோதரர் sivaji krishnamoorthi அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்துள்ள உங்கள் ம முகத்தெல்லாம் பார்க்கும் போதே ஒரு மகிழ்ச்சி பார்க்கும் போதே தெரியுது, அவ்வளோ ஆரவாரமாக இருக்கீங்க. இந்த பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் சோகமாக இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆரவாரமாக இருக்கீங்க, கை காட்டுறது. எனக்கு ஒரு சந்தேகம் என்ன, விசில் சத்தம் பக்கம் வருது, பசங்க இருக்காங்க தானே, வேற யாரும் பசங்க தானே, விசில் சத்தம் அந்த பக்கத்துலேருந்து வருது, எனக்கு அதான் ஒரு சந்தேகமாக இருக்கு என்னன்ட்டு யாருன்ட்டு. இந்த பெண்களின் மகிழ்ச்சிக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நமது மாண்பு முதலமைச்சர்கள் ஒரு முக்கியமான காரணம். இன்னைக்கு மாண்பு முதலமைச்சர்கள் அறிவிக்கக்கூடிய திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நைன்டி பர்சன்ட் திட்டம் வந்து பெண்களுக்கான திட்டம் தான். இன்னொன்று முக்கியமான திட்டம்னு பார்த்தீங்கன்னா இந்த காலை சிற்றுண்டி திட்டம் தமிழ்நா இந்தியா வந்து எந்த மாநிலத்திலையுமே கிடையாது இந்த காலை சிற்றுண்டி திட்டம். காலையில நீங்க வேலைக்கு போறீங்க பார்த்தீங்கன்னா, காலை சிற்றுண்டி திட்டம் சொன்னவொடனே பாருங்க கைத்தட்டல் வருது. காலையில் நீங்க எந்திரிச்சு நூறு நாள் வேலைக்கு போறீங்க, பல்வேறு வேலைகளுக்கு செல்லும் போது பார்த்தீங்கன்னா உங்களை குழந்தைங்களை கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்பிக்கிறது எவ்வளவு ஒரு சிரமங்கிறது ஒரு தாய்மார் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த தாய்மார்களுடைய பணிச்சுமையை குமைக்கணும் குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நமது மாண்பு முதலமைச்சர்கள் இந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை அறிவிச்சு இன்னைக்கு குழந்தைகளை வந்து வருகை பதிவுல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிருச்சு. மற்ற மாநிலங்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது குழந்தைங்களோட வருகை வருகை வந்து ஸ்கூலுக்கு போறது அதிகமாயிருச்சு. ரெண்டாவது அவங்க அறிவுத்திறனும் அதிகமாயிருச்சு. சில குழந்தைகள் வந்து வறுமையில வந்து படிக்க சாப்பிட முடியாத சாப்பிட முடியாத நிலைமையில இருந்துச்சு. இன்னைக்கு காலை உணவு திட்டத்தில் பயன்பெற்று வர்றாங்க. இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து நமது மாண்புமிகு முதலமைச்சர்கள் பல்வேறு திட்டங்களை அறிவிச்சு செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. உரிமை தேர்வு இது மாதிரி பல்வேறு திட்டங்களை வந்து நமது மாண்பு முதலமைச்சர்கள் அறிவித்து செயல்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நமக்கு நம்ம செலுத்தக்கூடிய வரியவே திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் வரக்கூடிய காலங்களில் நமது கவர்மெண்ட்டுக்கு எப்போதுமே உறுதுணையாக இருப்பேன்னு நான் நம்புகிறேன். நம்ம தொகுதியை பற்றி சொல்லணும்னா அடிக்கடி நான் உங்களை எல்லாருமே சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மகளிருமே வந்து இந்த நான்கு வருஷத்துல குறைஞ்சபட்சம் நான்கு தடவையாச்சும் நான் பார்த்திருப்பேங்கிறத நான் உறுதியாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நான் வந்து உங்களை எல்லாத்தையும் சந்திச்சுட்டு இருக்கேன். உங்க குறைகளை என்கிட்ட எப்போனாலுமே சொல்லுங்க. உங்கள் குறைகளை என்னைக்குமே நான் வந்து நிறைவேற்றுறதுக்கு உங்களை மட்டும் இல்லை, இங்க இருக்க ஆண் ஆண் நண்பர்களையும் தான் சொல்றேன், எல்லாத்தையுமே சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். உங்க குறைகளை எங்கிட்ட சொல்லுங்க. எங்க கழக நிர்வாகிகள் இருக்காங்க, நீங்க யார்கிட்ட சொன்னீங்களாமே கண்டிப்பாக உங்க குறைகள் மீதான நடவடிக்கை எடுக்கப்படும், உங்கள் குறைகள் தீர்க்கப்படும். இந்த கவர்மெண்ட்ல நான் எங்களது மாண்பு முதலமைச்சர்கள் எங்களுக்கு இருந்த கட்டளை என்னன்னா, ஒவ்வொருத்தருக்குமே என்ன குறைகள் இருக்கோ அதை வீடு வீடாக சென்று கேட்டு அவர்கள் நிறைவேற்றி கொடுங்கள் என்று எங்கள் மாண்பு முதலமைச்சர்கள் எங்களுக்கு மாண்பு துணை முதலமைச்சர் எங்களுக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக வரக்கூடிய காலங்களில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே செயல்படுத்தி கொடுப்போம். இன்னொரு இன்னொரு முறை உங்களுக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டு என்றென்றைக்கும் நான் நன்றி கடன் உள்ளவனாக இருப்பேன். நன்றி, வணக்கம்.